Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு-8 வந்து பார்ப்போம். இந்த வினையை வந்து முழுமையாக பார்த்துட்டு இல்லை 52 கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த 52 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி போட்ட வீடியோஸோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். பார்க்காத வந்து பிளேலிஸ்ட்டாக இருக்கும், செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டு இருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலில் மேல் தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்கவிடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறம் மாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தாம் சர் CV Raman. Okay, இந்த பேராகிராஃப்லேருந்து இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்ப்போம். நீங்கள் பாஸ் பண்ணி வச்சு படிச்சுக்கிட்டு சொல்லி பாருங்கள். நான் இருங்க, நான் கொஞ்சம் சுருக்கி காமிக்க. முதல் கேள்வி, ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் என்ன? ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. அடுத்தது, ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது தான் வந்து அவருக்கு நோபல் பரிசு பெற்று தந்தது. அடுத்தது, தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28. அடுத்தது, சர் CV Raman தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆன்சர் வந்து 1928. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார்? ஆன்சர் வந்து சர் CV Raman. Okay, அடுத்தது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் வந்து எது? நீங்கள் படிச்சுட்டு ஆன்சர் சொல்லுங்கள், நான் அதுக்கு அடுத்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். இந்த ஒருமை பன்மையை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டீட்டெயிலில் வந்து புரியும். ஓகே, இதற்கான ஆன்சர் சொல்லிட்டா, ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படின்னா மாணவர்கள் பன்மையில் இருக்குது, விளையாடி கொண்டிருக்கிறார்கள் பன்மையில் இருக்குது, அதனால இது சரி. இங்கே பாருங்க, மாணவர் ஒருமையில் இருக்குது, ஆனால் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள் பன்மையில் கொடுத்துருக்காங்க, அதனால இது தவறு. இங்கே வந்து பன்மையில் இருக்குது மாணவர்கள், ஆனால் விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு ஒருமையில் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தவறு. இங்கே மாணவர்கள் அப்படிங்கிறது பன்மையில் இருக்குது, ஆனால் இங்கே விளையாடுகிறான் அப்படின்ட்டு ஒருமையில் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தவறு. ஆன்சர் வந்து இதுதான் சரி, மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் தான் சரி. அடுத்து வந்து ஒருமை பன்மை வந்து பாருங்க, பிழையற்ற தொடர் வந்து எது? ஆன்சர் சொல்லவா? நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு சொல்லிக்கோங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. ஓகேவா, இதுதான் வந்து சரி. ஏன் மீதியெல்லாம் தப்புன்னு பார்ப்போமா? என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள், நினைவுகள்னு வந்திருக்கு. அப்போ இது எழுகின்றதுங்கிறது என்னதுன்னா ஒருமை, எழுகின்றன அப்படிங்கிறது தான் பன்மை. இது பன்மைக்கு பன்மை வரும்னா நே வரணும். ஓகேவா, எழுகின்றன தான் பன்மை, எழுகின்றது அப்படிங்கிறது ஒருமை. நான் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நல்லா வந்து புரியும். ஓகே, அடுத்தது என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவு. ஓகேவா, நினைவுன்னு ஒருமையில் கொடுத்துருக்கான், அப்போ இங்கே தூ தான் வந்து வரணும், இங்கே வரல, அப்போ இது வந்து தவறு. என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் பன்மை வந்துட்டு எழுகின்றன ந வந்துட்டு, அப்போ இது பன்மைங்கிறது ரைட். இங்கே பாருங்க, எங்கள் பன்மையில் கொடுத்துருக்காங்க, நினைவுகள் பன்மையில் கொடுத்துருக்காங்க, எழுகிறதுட்டு ஒருமையில் கொடுத்துருக்காங்க, அப்போ இது வந்து தவறு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னதை இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகே, ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. இல்லை வந்து நீர்நிலைகளை எடுத்துக்கோங்க. இப்போ நீர்நிலைகள் அப்படிங்கிறது என்னது? பன்மை. ஓகேவா, இப்போ பன்மைக்கு இங்கே ந வந்தால் தான் கரெக்ட். இங்கே உள்ளதுன்னு வந்திருக்கு, இது வந்து ஒருமை, அப்போ இது வந்து தவறு. அடுத்து பாருங்க, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன, இது பன்மை, உள்ளனவும் பன்மை, அப்போ இது சரின்னு சொல்லியாச்சு. அன்னங்கள் நீர்நிலை. ஓகேவா, நீர்நிலைங்கிறது இதை விட்டுருங்க, நீர்நிலைங்கிறது ஒருமை, உள்ளனங்கிறது பன்மை, அப்போ இது கிடையாது. நீர்நிலைகள்ங்கிறது பன்மை, உள்ளதுங்கிறது ஒருமை, அப்போ இதுவும் வந்து கிடையாது. அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. நாளிகேரம், கோழி, சாலம், தமாலம், அரசமரம், தென்னை, பச்சிலை மரம், ஆச்சாமரம். ஓகே, இதை நிப்பாட்டி வச்சுட்டு ஆன்சரை ஃபைன் பண்ணுங்க. நான் ஆன்சர் இப்போ சொல்லியிருந்தேன். நாளிகேரம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்னை. ஓகேவா? நாளிகேரம் அப்படிங்கிறது தென்னை. கோழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரச மரம். சாலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சா மரம். அண்டு ஃபைனலி தமாலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சிலை மரம். ஸோ 2143 ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி 2143ங்கிறது சரி. தவறான இணையை கண்டறிக. கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், போற்றார் பகைவர், அளந்தவர் கொடையாளர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அளந்தவர்னா கொடையாளர் வந்து கிடையாது, அளந்தவர்னா வறியவர்னு அர்த்தம், ஏழை. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வந்து தவறாக வந்து எனக்கு. அடுத்தது சொல் பொருள் பொறுத்துக. மைவனம், முருகு, மதியம், துவரை, தேன், மலைநெல், பவளம், நிலவு. இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 2143. அதாவது மைனவம் அப்படிங்கிறது மை மலை. ஓகேவா? மலை நெல், முருகு தேன். ஓகேவா? இதெல்லாம் சேர்த்து சேர்த்து படிச்சுக்கோங்க, மறக்காது. முருகு தேன். மதியம் வந்து நிலவு இருக்கும், மதிய நிலவு, மதியம்னா நிலவு தானே, மதியம் நிலவு. துவரை வந்து பவளம். ஓகே, ஸோ 2143. அடுத்தது இது வந்து ஒருமை பன்மை தான். ஒருமை பன்மை, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதை சரியாக எழுதுங்கன்ட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து ஒருமை பன்மை தான். இதெல்லாம் பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, ஆன்சர் சொல்லவா? ஓர் ஆப்ஷன் பி, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். மீதி ஏன் கிடையாதுன்னா இங்கே உயிர் எழுத்து இருக்குது, உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் தான் வரும். அப்போ இதில் ஒருன்னு வந்திருக்கு, அப்போ இது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இரவுன்னு இருக்குது, இரவுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும், இல்லை அந்தன்னு வந்திருக்கு, அதனால இது கிடையாது. இப்போ வந்து இரவும் மற்றும் பகலும், இல்லை ஓர் பகல்னு வராது அதேமாதிரி இல்லை. ஓகேவா? இது வந்து உயிர்மை, உயிர்மைன்னா ஒருன்னு வரும், அதனால இது தப்பு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஓரே வரல, இங்கே மட்டும்தான் வந்திருக்கு. அவங்க கொடுத்துருக்க வாக்கியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? இல்லை. இந்த சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கேன்சல் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இந்த மாதிரியே ஃபார்மெட்டில் இருக்கா? இந்த ரெண்டுமே அந்த ஃபார்மெட்டில் இல்லை. இப்போ இந்த ரெண்டு தான் வந்து இருக்குது, ஒரு இரவும் ஓர் இரவும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதில் தான் எதையாட்டும் ஒன்று எடுக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. சாலவும் நன்று எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து சாலவும், சால அப்படிங்கிறது என்னது? உரிச்சொற்சொடர்.
சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது, சோறு தின்றான், பானை செய்தார், அணில் பழம் சாப்பிட்டது. இல்லை சரியான தொடர் வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியோடைய சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டதுங்கிறது சரி. ஆனால் சோறு தின்றான் இருக்கா? சோறு தின்றான்னு வராது, சோறு உண்டான். முறுக்கு தான் வந்து என்னது தின்றான்னு வரும், முறுக்குக்கு தான் தின்றான்னு வரும். அதனால இது தவறு. பானை வந்து செய்தார் வராது. ஓகே, பானை வந்து வனைந்தார். அணில் பழம் சாப்பிட்டது சரிதான். ஓகேவா, இங்கே வந்து அணில் பழம் தின்றதுன்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. Correct answer. ஓகேவா, ஸோ இது தின்றதுன்னு வரும். அடுத்த சரியான தொடரை தேருக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ. ஓகே, இதற்கெல்லாம் வந்து ஏதாட்டும் பாடல் வரிமை இருக்கும், இதை படிச்சிருந்தா தான் சொல்ல முடியும். ஓகே, இது கொஞ்சம் கஷ்டமானது தான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ, இது வந்து எங்கே வரும்ன்ட்டு தெரிஞ்சவங்க மென்ஷன் கமெண்ட் வந்து பண்ணுங்க. அடுத்த பழம் என்பதன் கூட்டப்பெயர். கல் அப்படிங்கிறதோடைய கூட்டுப்பெயர். ஆன்சர் பழம் அப்படிங்கிறதோடைய கூட்டப்பெயர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா குலை. கல் அப்படிங்கிறதோடைய கூட்டுப்பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்குவியல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? ஆன்சர் இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறது பாரசீக மொழிக்கு உரியது. அடுத்தது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று. இந்த 4 நூலில் ஒரு நூல் வந்து கம்பர் எழுதிய நூல், அது எந்த நூல்? கம்பர்லாம் நம்ம சிலபஸில் கிடையாது, ஆனால் கேட்பாங்க. ஆன்சர் வந்து சடகோபர் அந்தாதிங்கிறது தான் கம்பருடைய நூல். நீதி நெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குமரகுருபரருடைய நூல். குமரகுருபரர் அவருடைய நூல்கள் தான் இந்த மூணும். அடுத்த குண்டம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? குண்டம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குண்டம் அப்படிங்கிறது குளிக்கும் நீரை வந்து குறிக்கிறது. குளிக்கும் நீர்நிலையை வந்து குறிக்கக்கூடியது தான் எனது குண்டம். அடுத்தது பொருந்தாத இணையை தேர்வு செய்க. மல் எடுத்த, வலிமையேற்ற, சமர், போர், எக்களிப்பு, பெருமகிழ்ச்சி, நல்கும், தரும். இதில் வந்து எது பொருந்தாத இணை?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மல் எடுத்து அப்படிங்கன்னா வலிமையற்ற கிடையாது, வலிமைன்னு அர்த்தம், வலிமையான, வெற்றி பெற்ற அந்த மாதிரி அர்த்தம். ஸோ இது வந்து தவறு. சமர்னா போர் வந்து கரெக்டு, எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி கரெக்டு, நல்கும்னா தரும் வந்து கரெக்ட். அவங்க பொருந்தாததையும் கேட்டிருக்காங்க. அதனால ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மல் எடுத்து அப்படிங்கிறது வலிமையற்றங்கிறது பொருந்தாது, தவறாக இருக்குது. அடுத்த ரெசிப்ரோசிட்டி அப்படிங்கிறதோடைய பொருள் வந்து என்ன? இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இதில் வந்து என்ன பாருங்க, யூக்கி ஸ்ட்ரெயின். ஓகே, யூக்கி ஸ்ட்ரெயின் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஆன்சர் சொல்லவா? 70க்கு ஆன்சர் வந்து ஒப்பு நெறி. 71க்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குதிரை ஏற்றம். கூற்று காரணம் பார்ப்போம், சரியா தவறா சொல்லணும். கூற்று: ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதனம் எனப்படும். சதம் அப்படின்னால் 100 என்ற பொருள். அடுத்து இந்த கூற்று பாருங்க, கட்டுரையை படித்தான் வேற்றுமை தொடர். ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 72க்கு கூற்றும் சரி காரணமும் சரி, ரெண்டுமே வந்து சரிதான். 73க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் என்னது கூற்றும் காரணமும் சரிதான். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் மறுத்தார். காரணம், ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சரிதான், கூற்று காரணம் இரண்டும் சரி. இருபொருள் தருக. ஓடு அப்படிங்கிறதோடைய இருபொருள். ஆன்சர் வந்து என்னது? ஓடு அப்படின்னா வந்து ஓடுதல் மேற்கூரை, இதுதான் வந்து ஆன்சர். இப்போ நதி என்னன்னா வந்து எதுல வரும்? ஆறு. ஆறுக்கான இரு பொருள் தான் என்னது? நதியும் எண்ணும். திங்கள் அப்படிங்கிறதோடைய இரு பொருள் தான் வந்து என்னது? நிலவும் மாதமும். அடுத்தது அணி, ஓகேவா, அப்படிங்கிறதோடைய இது பேர் தான் வந்து என்னது? ஆபரணமும் வரும், இது புன்னகையும் வந்து வரும். ஓகேவா, அணியா என்னது? அணிதான் நினைக்கிறேன். இது மட்டும் சொல்லுங்க. அணி கிடையாது, நகை. ஓகேவா, நகைனா புன்னகையும் ஆபரணமும் வந்து வரும். அடுத்தது நகையோடைய இரு பொருள்.
ஓகே, இதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, நகை அப்படின்னா வந்து என்னது? சிரிப்பும் அணிகலனும். நான் சொன்னேன்னா நகைன்னா புன்னகையும் ஆபரணமும். ஸோ அணிகலன் நான் இந்த இடத்துல தான் மாற்றி சொல்லிட்டேன். ஓகே, நகைன்னா வந்து என்னது? சிரிப்பும் அணிகலனும். ஓடுனா ஓடுதல் மேற்கூரை, நகைன்னா சிரிப்பு அணிகலனும். அடுத்த வன்மை அப்படிங்கிறதோட இருபொருள். ஆன்சர் வன்மை அப்படிங்கிறது என்னது? ஈகையும் வலிமையும். அடுத்த கேள்வி போவோம். மரம் வளர்ப்போம் டேஸ் பெறுவோம். உரம். இந்த மலை அப்படிங்கிறது எங்கே வரும்? இந்த இடத்துல மலைங்கிறது எங்கே வரும் பார்த்து சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மலை அப்படிங்கிறது என்னது? மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், இதுதான் ஆன்சர். அடுத்து ஆசிய ஜோதி அப்படிங்கிறது இதில் எதுக்கு வரும்? ஆன்சர் ஆசிய ஜோதி அப்படிங்கிறது புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல். ஓகேவா? அடுத்தது இது இணைப்பு சொல், சரியான இணைப்பு சொல்லை வந்து சொல்லணும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இது முதல். இது உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். என்ன இணைப்பு சொல் வந்து வரும்? ஆனால் வருமா, ஆகையால் வருமா, அதே போல வருமா, ஏனெனில் வருமா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றே சொல்லி பார்த்தாலே மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிடலாம். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. மீதியை போட்டு பாருங்க, வராது. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஆனால், ஆனால்னா அதுக்கப்புறம் என்ன, அது வேற மாதிரி சொல்லணும். அப்போ ஆனால் வந்து வராது. அதே போல உடற்பயிற்சி செய்ய வேண்டும், அதே போலன்னா கம்பேரிசனில் வரணும், அதுவும் கிடையாது. ஆகையால், ஆகையால்ங்கிறது மாற்றி வரணும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும், ஆகவே ஆகையால் அப்படிங்கிறது வரும். அதனால இதுவும் கிடையாது. ஏனெனில் தான் சரி. சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஷ் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம், அதனால் இந்த காரணத்திற்காண்டி இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பம் அடைகிறது அப்படிங்கிறது இதில் தான் வந்து சரியாக இருக்குது. அதனால் அப்படிங்கிறது கரெக்ட். திருவள்ளுவர் திருக்குறளை டேஷ் இயற்றினார். ஆன்சர் திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார்? பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் டேஷ்.
ஆன்சர் இது வந்து எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. பழம் வேறு ஆகியவற்றின் இயல்புகள் எண்ணிக்கை கிடையாது, ஒரு இதை சொல்லக்கூடியது. யாவை? நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. ஆன்சர் வந்து நெல்லையப்பர் கோவில் வந்து எங்கே உள்ளது? இல்லை வாசிச்சாலே ஓரளவு சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதலமைச்சர் நேற்று கோவை டேஷ். முதலமைச்சர் நேற்று கோவை. ஆன்சர் வந்து என்னது? வந்தார். இது பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்காங்களா, அப்போ இதான் வரும். அடுத்து பொருத்தமான கால அமைத்தல், சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதை படித்த ஆன்சர் சொல்லுங்கள், அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் ஏ, மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டு உள்ளார். ஓகே, இது இறந்த காலம் கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்க, குறிப்பிடுவார் அப்படிங்கிறது என்னது? எதிர்காலம். ஆனால் இது நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு. மொழிபெயர்த்தல்ன்றது தொல்காப்பியர் மரபியல் குறிப்பிடுகின்றார், இது வந்து நிகழ்காலத்தில் இருக்குது. ஓகேவா, ஆனால் இது எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. மரபியலில் குறிப்பிடுகிறார். ஓகே, குறிப்பிடுகிறார்னா இனிமேதான் குறிப்பிட போறார். அது இது வந்து என்னது? குறிப்பிடுகிறார். அப்போ இது வந்து எதிர்காலம் கிடையாது, இது வந்து இது இறந்த காலமாக தான் இருக்குது. அப்போ இது வந்து கிடையாது. ஆன்சர் கரெக்டாக உள்ளது வந்து ஏ தான். அடுத்த காலத்தை கண்டுபிடிக்க. தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் டி, தலைமை ஆசிரியர் தேசிய கொடி ஏற்றினாருங்கிறது இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸு. அடுத்தது பின்வரும் சொற்களை இணைத்து சரியான விடையை தேர்வு செய்க. நீதி, கோல், விண், நூல், கண், மின், மீன், எழுது. ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து நீதி நூல், விண்மீன், எழுதுகோள். கண் கோல்னு ஏதாட்டு இருக்கா? கிடையாது. கண் மீன் மீனுன்னு இருக்கா? கிடையாது. அடுத்து எழுது நூல்னு கிடையாது, எழுது கோல் தான் உண்டு. அதனால இப்படியே எலிமினேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். நீதி நூல், விண்மீன், எழுதுகோள். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. குருவின்னு இருக்கு, இதுல எந்த சொல்ல போட்டால் மேட்ச் ஆகும்? ஆன்சர் குருவி கூடு. அடுத்தது எழுத்து வழக்கு வந்து என்னது? காகை, காகம் கத்தும், காகம் அழும், காகம் கரையும், காகம் பேசும். இதில் வந்து எது சரியானது? எழுத்து வழக்குனா சரியான மரபு சொல்லுன்னு கூட சொல்லலாம். ஆன்சர் வந்து என்னது? காகம் கரையும். அடுத்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, விளைச்சல், பிடிவாதம். சரி, நீங்கள் படிங்க, நான் வந்து கரெக்டாக வச்சிருவேன்.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சல் அப்படிங்கிறது விளைச்சல் 2. பிடிவாதம் புடி புடுவாதம் புடி அப்படிங்கிறது பிடிவாதம். வேலை அப்படிங்கிறது விலை 1 வரும். அம்மாசி அப்படிங்கிறது அம்மாசி. 2413 ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2413. அடுத்த பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். ஒசரமா பேச்சு வழக்கு, வளர்ந்துட்டான் பேச்சு வழக்கு, வளர்ந்துட்டான் பேச்சு வழக்கு. சோளம் அப்படிங்கிறதோடைய கூட்டு பெயர் வந்து என்ன? ஆன்சர் சோளம் அப்படிங்கிறது என்னது? கொள்ளை அப்படிங்கிறதுல வரக்கூடியது. ஆன்சர் சோளம் அப்படிங்கன்னா கொள்ளை. நிறுத்தல் குறி தருக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தல் குறி எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முத்தமிழ் அப்படின்ட்டு இந்த ஒரு கோலன் போட்டுட்டு இசை, இயல் இசை நாடகம்ங்கிறது தான் சரி. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க நிறுத்தல் குறியெல்லாம். நான் முடிஞ்ச வீடியோ போடுறேன். எது மருவு பெயர்? எது வந்து இதில் மருவு பெயர்? மதுரை, தஞ்சாவூர், மயிலாப்பூர், கோவை. இதில் எது வந்து மருவு பெயர்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோவை தான் மருவு பெயர். ஏன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேவா? கோவை அப்படிங்கிறது மருவு பெயர். கோயம்புத்தூர், கோவன்புத்தூர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் சரியானது. கோயம்புத்தூர் தான் சரியானது. கோயம்புத்தூர். இல்லை திருச்சிராப்பள்ளியோடைய மருவு பெயரை வந்து எழுதுக. ஆன்சர் திருச்சிராப்பள்ளியோட மருவு பேர் திருச்சி. இல்லை பாருங்க தஞ்சைன்னு இருக்கு. இதோடைய மருவு பேர், இது ஃபுல் பேர் என்னது? தஞ்சாவூரை தான் தஞ்சைங்கிறாங்க. ஓகேவா? மயிலைனா வந்து என்ன? அதை தான் வந்து அடுத்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். மயிலை அப்படிங்கிறது எதை சொல்கிறது? புதுகை அப்படிங்கிறது புதுக்கோட்டை. புதுவைனா தான் புதுச்சேரி. புதுகை அப்படிங்கிறது புதுக்கோட்டையை வந்து குறிக்கக்கூடியது. இப்போ மயிலை அப்படிங்கிறது எதை குறிக்கிறதுனா மயிலாப்பூரை வந்து குறிக்கிறது. ஓகேவா? அதை மயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூரை வந்து குறிக்கிறது. ஸோ மயிலை அப்படிங்கிறது எனது மயிலாப்பூர். அதை வந்து பார்த்துக்கோங்க. மயிலாடுதுறை அப்படின்னா வந்து என்னென்னா நானே ஒரு தப்பாக தான் வந்து நினச்சிருக்கேன். மயிலாடுதுறை அப்படிங்கிறதுக்கு என்ன வருதுன்னா மயூரபுரம், மயூரபுரம் அல்லது மாயாவரம், மாயவரம். ஓகே, மாயவரம் அல்லது மயூரபுரம் அப்படிங்கிறது தான் எனது மயிலாடுதுறைக்கு வரக்கூடியது. மயிலாப்புரம் மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலுங்கிறதா ஆன்சர். இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து என்ன சும்மா கொடுத்துருக்கானுங்க, தேவையில்லை. ப்ரௌசர் அப்படிங்கிறது என்னது?
ஆன்சர் ப்ரௌசர் அப்படிங்கிறது உலாவி. சுட்டினா வந்து என்னது? மவுஸு, இன்டர்நெட்டு. வலையொலினா வெப்சைட்டு. நாக்கிற்கு 4 ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்சர் என்னது? சுவை. டெரகோட்டா அப்படிங்கிறது சொல்லுக்கான தமிழ் சொல். ஆன்சர் வந்து என்னது? சுடுமண் சிற்பக்கலை. இந்த 52 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.